இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SBO. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கவிஞர் கண்ணதாசன் இவங்களோட பாடல்கள் பல நேரங்களில் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு ஒரு பதில் தர்றது மாதிரி இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி ஆறுதல் படுத்தக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் தனக்குத்தானே ஆறுதல் படுத்தி கொண்ட ஒரு பாடல் வரிகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு சம்பவத்தால் நடந்தது. ஒரு முறை தீபாவளி டைமில் அவங்க குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்க கையில் காசே இல்லை. அப்போது தன்னோட அண்ணன், தயாரிப்பாளரான அண்ணன்ட்ட போய் கேட்குறாங்க, என்னோடய குழந்தைங்களுக்கு காசு வேணும், ட்ரெஸ்ஸாவது எடுத்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன், அதனால் கொஞ்சம் தர முடியுமான்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க அண்ணன் என்கிட்ட பைசாவே இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்கக்கிட்ட ரூபாய் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனாலும் தரலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த நேரம் ஒரு படத்தோட பாடல் எழுதுறதுக்காக 10,000 ரூபாய் ஒரு தயாரிப்பாளர் கொண்டு கொடுத்தாங்க. தான் அண்ணன் தனக்கு செஞ்சதை தான் அண்ணனுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி 5,000 ரூபாயை தனக்கு எடுத்துக்கிட்டு மீதி 5,000 ரூபாயை கொண்டு தான் அண்ணன்ட்ட கொடுத்ததாட்டு நெல்லை கண்ணன் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு உண்மையான சம்பவம். இந்த டைமில் தான் அவங்க மனசில் தோணுன பாட்டு, தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு பாடிய பாடல், எழுதின பாடல். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பது ஏதடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மிதித்து வைத்தவர் யாரடா, பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா. இது ஒரு உண்மையான சம்பவம். இதை நெல்லை கண்ணன் அவர்கள் தன்னோட ஒரு மேடை பேச்சில் பகிர்ந்திருக்கிறாங்க. இதை இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லலாம்னு எனக்கு தோணுச்சு. யார் யாருக்கோ அவங்களோட பாடல் வரிகள் ஆறுதலை கொடுத்துச்சு, அவருக்கு அவரே எழுதி ஆறுதல் படுத்திக்கிட்ட பாடல் வரிகள் தான் இது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல டாப்பிக்லேயோ இல்லை ஒரு நல்ல கவிதைகள்லையோ உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் போட்டு share பண்ணுங்கள். அப்போ தான் இந்த பதிவு அடுத்தடுத்து மற்றவங்களுக்கும் கொண்டு சேர்க்கப்படும். ஸோ thank you. Subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.